வணக்கம் நண்பா. நிச்சயம் என்றாவதொரு நாள் என் வாழ்க்கை மாறும். இன்று நான் அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களும் சோதனைகளும் என்னை விட்டு விலகி நான் விரும்பும் வெற்றியும் புகழும் நிச்சயம் என்னை வந்தடையும் என்பதே மனிதர்கள் அனைவரதும் நம்பிக்கையாகும். நிச்சயம் என்றாவதொரு நாள் அந்நம்பிக்கை நிறைவேறும். நமது கனவுகள் அனைத்தும் நனவாகும் என அவர்கள் காத்திருக்கின்றார்கள். ஆனால் வருடங்கள் பல கடந்தும் அக்காத்திருப்பு ஓர் முடிவுக்கு வருவதில்லை. அவர்களது வாழ்வெங்கும் நிறைந்திருக்கும் கஷ்டங்களும் சோதனைகளும் முடிந்த பாடில்லை. இப்படி வெற்றிக்காக காத்திருக்கும் ஒரு மனிதனாக நீங்களும் இருந்தால் இன்று நீங்கள் ஓர் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் காத்திருக்கும் வெற்றி என்றும் உங்களை தேடி வரப்போவதில்லை. அதற்காக நீங்கள் காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் வீணாகவே கழிகின்றது. நிச்சயம் வெற்றியை நாமே தேடிச் செல்ல வேண்டும். அதை எளிதாக கைப்பற்றும் அளவிற்கு ஓர் பலம் மிக்க மனிதனாக நாமே மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நீங்கள் உருமாறாதவரை வெற்றி என்றும் உங்களுக்கு வெறும் கனவாக மட்டுமே இருக்கும். அவ்வெற்றியை நனவாக்க நீங்கள் விரும்பினால் இனி நாம் கூறப்போகும் ஐந்து யுக்திகளையும் தவறாமல் பின்பற்றுங்கள். முதலாவது, உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓர் வெற்றியாளனிடம் இருக்க வேண்டிய முதல் தகுதி எது தெரியுமா? அவன் எப்போதும் தன்னை ஏற்றுக்கொள்பவனாக இருப்பான். தனது நிறை குறைகளை ஏற்றுக்கொள்பவனாக இருப்பான். அவன் எக்காலத்திலும் இன்னொரு மனிதனைப் போல மாற விரும்புவதில்லை. இன்னொருவனது வாழ்க்கையை வாழ விரும்புவதில்லை. மாறாக அவன் என்றும் தன் வாழ்வை நேசிப்பான். அதை எவ்வாறு தொடர்ந்து மேம்படுத்தலாம் என்பதையே சிந்திப்பான். இப்படிப்பட்ட ஓர் தன்னம்பிக்கை கொண்ட, உங்கள் மீது முழுமையான திருப்தி கொண்ட ஓர் மனிதனாக நீங்கள் இல்லை என்றால் முதலில் உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களது நிறை குறைகளை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவைதான் உங்களை தனித்துவமான மனிதனாக மாற்றுகின்றன. இரண்டாவது, உங்களுக்கு என்ன தேவை? தனது தேவை எது என்பதை தெளிவாக அறியாத மனிதனால் என்றும் ஓர் வெற்றியாளனாக மாற முடியாது. எனவே இவ்வுலகில் உங்களது தேவைகள் என்ன? நீங்கள் எதை வெற்றி பெற விரும்புகின்றீர்கள்? ஏன் வெற்றி பெற விரும்புகின்றீர்கள்? அவ்வெற்றியில் உங்களுக்கு கிடைக்கப் போகும் நன்மைகள் என்ன? அதில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் சவால்கள் என்ன? அச்சவால்களை எதிர்கொள்ளும் தைரியமும் உழைப்பும் உறுதியும் உங்களிடம் உள்ளதா என்பதை முழுமையாக அலசி ஆராய்ந்து உண்மையிலேயே இன்று உங்களது தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, கனவுகள் என்னவென்பதை தெளிவாக வரையறுத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, பலம் பலவீனம். இங்கிருக்கும் மனிதர்கள் அனைவரிடமும் பலம் பலவீனம் என்ற இரண்டுமே இருக்கும். எந்த மனிதனால் தனது பலத்தையும் பலவீனத்தையும் தெளிவாக அடையாளம் கண்டு அதற்கு தகுந்தால் போல தனது முயற்சிகளை முன்னெடுக்க முடிகின்றதோ அம்மனிதனது வெற்றி உறுதியாகிவிட்டது.
எனவே வாழ்வில் நீங்களும் ஒரு வெற்றியாளனாக விரும்பினால் முதலில் உங்களது பலம் என்ன, பலவீனம் என்ன, திறமைகள் என்ன, உங்களால் எதை சிறப்பாக செய்ய முடியும், எதை செய்வதில் நீங்கள் அதிகம் தடுமாறுகின்றீர்கள் என்பதை தெளிவாக கண்டறிந்து உங்களது வெற்றிக்கான முயற்சிகளில் முடிந்தவரை உங்களது பலத்தை அதிகமாக பயன்படுத்தி பலவீனத்தை பயன்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது அதற்கு இன்னும் ஓர் மாற்றீட்டை கண்டறியுங்கள். நான்காவது, இன்று எது முடியும்? நிச்சயம் உங்களது கனவுகள் பிரம்மாண்டமானவையாக இருக்கலாம். அக்கனவுகளை முழுமையாக அடைவதற்கு மிக அதிக காலம் எடுக்கலாம். மிக மிக அதிக உழைப்பை அது வேண்டி நிற்கலாம். நிச்சயம் அப்பிரம்மாண்ட இலக்கை அடைவது அத்தனை எளிதான காரியமல்ல. ஆனால் அவ்விலக்கை நீங்கள் மிக மிக சிறிய பல இலக்குகளாக பிரித்து அச்சிறிய இலக்குகளை ஒவ்வொன்றாக அடைந்து கொள்வது உங்களுக்கு இலகுவானதே. அவ்வாறு ஓர் சிறிய இலக்கை அடையும் போது உங்களது தன்னம்பிக்கை வேகமாக மென்மேலும் அதிகரிக்கும். நீங்கள் இன்னும் தைரியமாக உங்கள் கனவினை நோக்கி நகர ஆரம்பிப்பீர்கள். எனவே உங்கள் மனதில் இருக்கும் இலக்குகளை அடைவதற்கான முயற்சியை சிறிய பல இலக்குகளாக பிரித்து அவற்றை அடைய இன்று உங்களால் என்ன செய்ய முடியுமோ அது எத்தனை சிறிய செயலாக இருந்தாலும் அச்செயலை நம்பிக்கையோடு செய்யத் தொடங்குங்கள். நிச்சயம் அச்சிறிய செயலே உங்களுக்கு மிக பெரும் வெற்றியை பெற்றுத்தரும். ஐந்தாவது, பயத்தை தவிர்த்து விடுங்கள். வெற்றி உங்களது கைகளுக்கு கிட்டாதவரை என்றும் அது ஓர் கேள்விக்குறிதான். நீங்கள் என்னதான் உங்களது பலம் பலவீனத்தை அறிந்து உங்களது கனவுகளை அறிந்து அதை அடைவதற்கான யுக்திகளை வகுத்து களத்தில் இறங்கினாலும் என் முயற்சி வெற்றி அடையுமா இல்லையா என்ற சந்தேகமும் பயமும் எப்போதும் உங்கள் மனதில் மேலோங்கி இருக்கும். என் முயற்சி தோற்றுவிட்டால் என்ன செய்வது என்ற தயக்கம் அடிக்கடி உங்களை ஆட்கொள்ளும். அது யதார்த்தமானதே. ஆனால் எந்த மனிதனால் அப்பயத்திற்கும் தயக்கத்திற்கும் கட்டுப்படாமல் அவற்றை அப்படியே புறம் தள்ளிவிட்டு தான் வெற்றி பெறுவேன் என்ற முழுமையான நம்பிக்கையோடு முன்னோக்கி நகர்ந்து கொண்டே செல்ல முடிகின்றதோ அம்மனிதனது வெற்றியை எவராலும் தடுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட ஓர் மனிதனாகவே நீங்களும் இருக்க வேண்டும். உங்கள் பயத்தையும் தயக்கத்தையும் புறம் தள்ளி நாம் இங்கு கூறிய ஐந்து யுக்திகளையும் தவறாமல் பயிற்சி செய்து உங்களது முயற்சிகளில் அவற்றை அமுல்படுத்தினால் அம்முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி.